Hi viewers, welcome to Chinnakka Samayal. அருமையான ஒரு வெங்காயம் வைத்து ஒரு மஞ்சூரியன் ரெடி பண்ண போகிறோம். இப்போ வெங்காயத்தை பார்த்திங்கன்னாக்கா தேவையில்லாத பகுதிகளெல்லாம் அந்த தோல் அடிலாம் நீக்கிட்டு வெங்காயத்தை நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை நல்லா பிசைஞ்சு அந்த தனித்தனியாக உதுத்து எடுத்துக்கிறோம். வெங்காயத்தை வந்து உதுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த மஞ்சூரியன் செய்யறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், உதுத்து எடுத்து வச்சிருச்சு. இந்த உதுத்து எடுத்து வெங்காயத்தை வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ அந்த பாத்திரத்தில் போட்டோம்னா தான் இப்போ நம்ம வெங்காயத்தை வந்து நல்லா பிசைகிற மாதிரி பிசையணும். என்ன பிசையணும்னா உப்பு கொஞ்சம் போட்டு இப்போ வெங்காயம் மொத்தத்தையும் எடுத்து ஒரு உதுத்து எடுத்த வெங்காயத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டாச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா பிசைஞ்சிருவோம். இப்போ நம்ம கூட அந்த மசாலாவே பார்த்திங்கனாக்கா உப்பில் அந்த வெங்காயத்தோட உப்பு கலந்து நிற்கும்போது தான் அந்த டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணோம், நல்லா உதுத்த வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சி, அதாவது உப்பு போட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ அந்த உப்பு போட்டு பிசையும் போது பார்த்திங்கனாக்கா நமக்கு வெங்காயம் நார்மலாக இல்லாமல் நம்ம எண்ணெயில் வதக்குனா எப்படி ஒரு கண்ணாடி பதம் வருமோ அந்த மாதிரி வந்துடும். இப்போ நமக்கு பக்காவாக கண்ணாடி பதத்துக்கு நமக்கு அந்த உதுத்து பிசைஞ்ச வெங்காயம் வந்துருச்சு. இப்போ இந்த வெங்காயத்தோடு பார்த்திங்கனாக்கா நம்ம ஒரே ஒரு முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றும். நான் வெங்காயம் எடுத்துகிட்டு இருக்கிறது குறைஞ்சி ஒரு 300 கிராம் வெங்காயம் எடுத்துகிட்டு இருப்பேன். இப்போ பாருங்கள், அதுக்கு ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இந்த ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கலரிடுவோம். அந்த உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா கலரிடலாம். இப்போது இதுக்கு தேவையான மசாலாக்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்து, அதாவது கலரி விட்டுட்டோம். கலரி விட்டதுக்கப்புறமா நல்லா வந்து 65 மசாலா நமக்கு என்ன அளவுக்கு குவான்டிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் 65 மசாலா போட்டுக்கலாம். உரப்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், இது வந்து கரம் மசாலா கொஞ்சம் கண்டிப்பாக வந்து கரம் மசாலா. அடுத்து மிளகுத்தூள், மிளகுத்தூளையும் போட்டாச்சு. இப்போ இந்த மிளகுத்தூள், 65 மசாலா, கரம் மசாலா, மஞ்சத்தூள் இதையெல்லாம் போட்டு நல்ல ஒரு முறை இன்னொரு முறை நல்லா வந்து எல்லா பக்கமும் பரவுற மாதிரி, அதாவது வெங்காயம் தனியாக தெரியாத மாதிரி நல்ல மசாலா கலவையை நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இதுக்கு பயன்படுத்தக்கூடிய மாவு பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக வந்து நம்ம எப்படி சொன்னாலும் இப்போ இதுக்கு என்ன தேவையோ அந்த மாவு தான் நம்ம எடுக்க போகிறோம். அதில் பார்த்திங்கனாக்கா கார்ன்ஃப்ளவர் ஒரு பங்கு எடுக்கிறோம் அப்படின்னா அதில் பாதி பகுதி வந்து வெறும் கடலை மாவு போடலாம். ஸோ கார்ன்ஃப்ளவர் மாவு ப்ளஸ் கடலை மாவு. இப்போ கடலை மாவு பார்த்திங்கனாக்கா ஒரு ஸ்பூன் நம்ம பயன்படுத்துகிறோம்னாக்கா கார்ன்ஃப்ளவர் 3 ஸ்பூன் பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அளவுக்கு பயன்படுத்தின்னு இருக்கோம். இப்போ நல்லா போட்டு இப்போ அந்த என்னது இது கேசரி கலர் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், கடல மாவு, ஏற்கனவே போட்ட மசாலா கலவைகள் போட்டு நல்லா கலக்கிடலாம். நல்லா இது பிசைஞ்சு எடுத்துகிட்டு பார்த்திங்கனாக்கா நமக்கு ஓரளவுக்கு இப்படி திக்காக, அதாவது கெண்டை போண்டா பதத்துக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த 65 பதம். ஓகே, அந்த 65 பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம்.
இப்போ இந்த நல்லா பிசைஞ்சிருங்க. இப்போ அந்த ஸ்பூன் எடுத்து வச்சுட்டு நல்லா கையில் பிசைஞ்சிட்டு நமக்கு கையில் தட்டுப்படும். மாவு போதுமானதாக இருந்தாக்கா போதுமா, இல்லை கொஞ்சம் அடிஷ்னலாக சேர்த்துக்கணும் அப்படின்னு தேவைப்பட்டுச்சுனாக்கா மறுபடியும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம டேஸ்ட் ஒரு முறை இன்னொரு முறை பார்த்துருங்க. உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு போதுமா அப்படின்னு பாருங்கள். இல்லை இன்னும் தேவைன்னாக்கா உப்பு சரி பார்த்துடலாம். ஏன்னா உப்பு இல்லைன்னாக்கா ஒரு மாதிரி அந்த டேஸ்ட்டே மாறி போய் நிற்கும். இப்போ நல்லா வந்து உப்பு போட்டுட்டு தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பையும், நிறம் வந்து நான் கேசரி கலர் பயன்படுத்தின்னு இருக்கேன். ஸோ நிறத்தையும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பயன்படுத்திங்கன்னா நல்லா பிசைஞ்சிருங்க. நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் கடல மாவும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து நமக்கு ஒன்றும் இன்னும் கொஞ்சம் கூடுதலான டேஸ்ட்டு தான் கிடைக்குமே தவிர வேறு எதுவும் இல்லை. இப்போ நல்லா பிசைஞ்சியாச்சு. நல்லா வடச்சட்டியில் எண்ணெயை காய வச்சுட்டு இப்போ இந்த வெங்காயம் 65 ரேஞ்சுக்கு தான் நம்ம போட போகிறோம் இல்லையா, அதை வந்து சிறு சிறு உருண்டையாக உருட்டி அப்படியே கையில் எடுத்துகிட்டு அப்படியே மேலாப்பில் பூசினாப்பில் பூசி ஒரு சிறு சிறு உருண்டையாக எடுத்து விட்டுடலாம். இதை எடுத்து விட்டுட்டு நல்ல வடச்சட்டியில் எண்ணெய் நல்லா காஞ்சின்னு இருக்குது. அதே போல் தயவு செய்து எந்த பலகாரம் நீங்கள் செய்தாலும் நான் வந்து ஹைஃபையான ஆயில் அப்படின்ற மாதிரி இல்லாமல் செக்கெண்ணெய்களில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப பயன்படுத்துவேன். தேங்காய் எண்ணெய் வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு மருத்துவ குணம், வயிற்றில் புண்ணு அந்த மாதிரி ஏதாவது ஒரு எஃபெக்ட் எதுவாக இருந்தாலும் அது குணமடை செய்யும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பலகாரம்னு பயன்படுத்தும் போது அதிக எண்ணெய் தேவை. அந்த அதிக எண்ணெய்க்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துங்க. பாருங்கள், இந்த வெங்காயத்தை உருண்டை உருண்டையாக விட்டாச்சு. விட்டு அதை வந்து நல்லா பொரிஞ்சு, அதாவது நமக்கு நல்லா பொரிஞ்சிருச்சுன்னு தெரியறதுக்கு காரணமே இப்படியா அந்த ஜல்லி கரண்டியில் எடுக்கும்போது பார்த்திங்கனாக்கா வெயிட் லெஸ்ஸாக இருக்கும். அப்போயே அது வந்து நல்லா வந்து உள்ளே வெந்திருக்குன்னு அர்த்தம். இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுருவோம். இப்போ பாருங்கள், பக்காவாக அந்த மொறு மொறுன்னு சொல்லிவிட்டு அந்த வெங்காயம் 65 வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். வெங்காயம் மொறு மொறுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கடா ரேஞ்சுக்கு நம்ம எடுத்து வச்சிட்டோம். இப்போ இதுக்கான மஞ்சூரியன் மசாலா ரெடி பண்ணலாம். அது பாருங்கள், சாஸு, அப்புறமா கேப்சிகம், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் ரெடி பண்ணி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதுவும் தேங்காய் எண்ணெயில் தான் நான் தாளிக்கிறேன். பாருங்கள், எண்ணெயை நல்லா தாளிக்க விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிதுமே நல்ல சைஸ் வந்து வெங்காயத்தை வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக நம்ம நறுக்கும்போது பார்த்திங்கனாக்கா அந்த வணக்கி நம்ம எடுத்து போடும்போது கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். பாருங்கள், வெங்காயம் நறுக்கின கேப்சிகம், குடை மிளகாயின்னு சொல்லுவோம். அது ரெண்டு கலர், ரெட் கலராகவும் க்ரீன் கலராகவும் இருந்தது. அது ரெண்டையுமே நறுக்கி போட்டிருக்கோம். நல்லா வந்து வணக்கிடலாம். நல்லா வதக்கினாலே போதும், வதக்க வேண்டாம். நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கனாக்கா பச்சை கருவேப்பிலை கொஞ்சம், இப்போ இந்த கலவைக்கு தேவையான அளவுக்கு மசாலா, அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ உப்பு நல்லா போட்டு நல்லா வதக்கிடுவோம். வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் கட்டாயம், பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அதையும் நல்லா வதக்கிடுவோம். வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நமக்கு அந்த டொமேட்டோ சாஸ், தக்காளி சாறு எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, இது ரெடிமேடாகவே நமக்கு கிடைக்கிது. அந்த தக்காளி சாறை எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த காய்கள் எல்லாம் நல்லா வதங்கிட்டு ஒரு அந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம், வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கும் கேப்சிகம் வந்து அப்படியே ஒரு மாதிரி சுருங்கி நிற்கும். இந்த பதம் வந்த உடனே தக்காளி சாஸ், அது டொமேட்டோ சாஸ் நல்லா ஊற்றி அதை நல்லா கிண்டி கிளறுவோம். அது வந்து நல்லா கிளறும் போது ஒரு மணம் வரும். அப்படியே அந்த மஞ்சூரியன் அது வந்து வழக்கமாக நம்ம தாபா ஹோட்டலில் எங்கேயாவது ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம், அந்த ஸ்மெல் நமக்கு நல்லாவே தெரியும். அந்த வாசனை இப்போ நல்லா கண்டிப்பாக தெரியுது. நல்லா தக்காளி சாஸையும் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் வந்து சோயா சாஸும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா ட்ரை பண்ணிவிடுவோம். நல்லா ட்ரை பண்ணிட்டு உரப்புக்காக வேண்டி நீங்கள் வந்து மசாலா இது வெங்காயமெல்லாம் வதக்கும் போது பச்சை மிளகா போட்டுக்கிட்டாலும் ஓகே, இல்லை இப்போ வதக்கும் போது நம்ம வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டாலும் ஓகே. உரப்புக்காக நான் வந்து வெறும் மிளகாத்தூள் தான் போட்டுருக்கேன், பச்சை மிளகா போடல. பாருங்கள், நல்லா வந்து அந்த மிளகாத்தூள் போட்டு நல்லா கலர்ஃபுல்லாக செம்மையாக நிற்கிது. இந்த தருணத்தில் வந்து நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் போட்டு மசாலாவில் வந்து வதக்கிடுவோம். வதக்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதுக்கும் ஒரு முறை வந்து சால்ட்டை டேஸ்ட்டு பார்த்துருங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு இப்போ அதுக்கு என்ன தேவையோ அதையும் பயன்படுத்திட்டு ஓகே. இப்போ பக்காவாக நமக்கு வந்து மசாலா, அதாவது மஞ்சூரியன் மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஏற்கனவே எண்ணெயில் போட்டு எடுத்து வச்சுருக்கிற அந்த ஆனியன் 65 இருக்கு இல்லையா, அதை அப்படியே கொட்டி நல்லா கிளறி விடலாம். நல்லா மேலே கீழே எல்லாம் கிளறி விட்டு அந்த மஞ்சூரியன் மசாலா வந்து எல்லா பகுதியிலும் பரவுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போதுமானது. 5 நிமிஷமே போதும். ஊற விட்டு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வெங்காயம் மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்கும் இந்த மசாலா கலவைக்கும் அப்படி ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி ஒரு டேஸ்ட். கண்டிப்பாக வந்து இது அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். அந்தளவுக்கு இது சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க மறக்காமல். அதே போல் புதுசாக வந்து வீடியோ பார்க்குற நட்புகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. உங்களுடைய பதிவுகள் தான் என்னுடைய மாற்றங்களுக்கு நிறைய என்ன சிலது செய்து நான் செய்கிறது தவறு இருக்கலாம், இல்லை குறைகள் இருக்கலாம், இல்லை நிறைகள் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் தயவுசெய்து அதை உங்களோட கருத்துக்களை எனக்கு பதிவிடுங்க. ஓகே, நன்றி. சின்னக்கா சமையலில் அருமையான வந்து ஒரு ஆனியன் மஞ்சூ.